ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன் வாழ்க்கையில் பலவித இன்னல்களை பார்த்துவிட்டு இன்றுதான் ஒரு முடிவெடுத்திருக்கிறாய். ஏனென்றால் நீ பட்ட துன்பங்கள் அப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு உன்னை தூண்டியிருக்கிறது. நாம் யாருக்காகவும் இனி வாதாட வேண்டாம், யாருக்காகவும் எந்த செயலையும் செய்யக்கூடாது, நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்திருக்கிறாய். ஏனென்றால் நீ பலருக்கு உதவி செய்து ஏமாந்திருக்கிறாய். ஏமாற்றம் என்றால் வெளியில் சொல்ல முடியாத ஒரு பெரிய ஏமாற்றம், சொல்ல முடியாத வழிதான். யாருக்கு எந்த உதவி செய்தாலும் சிவனே என்று இருந்தாலும் தேவையில்லாத கெட்ட பெயரையும் சேர்த்து கொண்டாய். ஆனால் நீ உழைத்த உழைப்பிற்கு தேவையில்லாத கெட்ட பெயர்தான் வந்ததே தவிர நல்ல ஒரு வார்த்தை கூட உனக்கு வரவில்லை. நீ நொந்து போன நேரங்கள் தான் அதிகம். அதனால் நீ மிகவும் வேதனைப்பட்டு உதவியின்றி தவித்து தவித்து கொண்டிருக்கும் பொழுது யாருமே உனக்கு வந்து ஒரு ஆறுதல் கூட சொல்லவில்லை, பரவாயில்லை விடு என்று கூட சொல்லவில்லை. அதை நீ மனதில் வைத்து கொண்டு இப்பொழுதுதான் தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறாய். இந்த வாராகி என்றுமே உன் பக்கம் இருப்பேன். ஏனென்றால் நான் நீ செய்யும் ஒவ்வொரு உதவியிலும் மனமாறவும் என் இரு கண்களாலும் உன்னை பார்த்திருக்கிறேன். நீ மனதார அனைவருக்கும் செய்திருக்கிறாய். ஆனால் அவர்கள் சிறிது கூட நன்றி இல்லாமல் உன்னை உதாசீனப்படுத்துவதும் பிறரிடம் போய் தூற்றுவதும் இப்படியாக உன் காதுக்குள் வரும் பொழுது உனது வேதனைதான் மிச்சமாக இருந்தது. வேறு எதையுமே நீ பார்க்கவில்லை. நீ பெரிய சந்தோஷத்தை இதுவரை அடையவில்லை. வேதனை எப்பொழுதுமே அதையே பார்த்து பார்த்து மிகவும் மனம் சலித்து போய்விட்டது. அதனால் நீ இன்று துன்பத்திலிருந்து விடுபட வேண்டுமென்றால் தேவையில்லாத எந்த விஷயத்திற்குள்ளும் போகக்கூடாது, தேவையில்லாத யாரிடமும் தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் பழகக்கூடாது என்று பலவிதமாக யோசித்து யோசித்து, ஏனென்றால் அனுபவம் என்பது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. யாரும் சொல்லிக் கொடுத்து எதுவும் வருவதை விட அனுபவிக்கும் பொழுது வரும் பாடம்தான் மிகவும் முக்கியமாக இருக்கும். கடைசி வரை ஒவ்வொரு மனிதனும் இறப்புக்கு முன்பு வரை அனுபவம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த அனுபவத்தில் வரும் பாடம் மிகவும் ஆழமானது. அவன் மனதிற்கு ஆணி அடித்தாற் போல் இருக்கும். யாராவது சொன்னால் கூட இவர்கள் ஏன் நமக்கு தேவையில்லாமல் அறிவுரை சொல்கிறார்கள் என்று தோன்றுமே தவிர தானாக அனுபவிக்கும் பொழுது வரும் பாடமே மிகவும் அழகானதாக இருக்கும், மிகவும் ஆழமானதாகவும் இருக்கும். அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. இந்த வாராகி ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ பட்ட விஷயங்களையும் இனி இப்பொழுது எடுத்திருக்கும் இந்த ஆழமான தீர்க்கமான முடிவானது உன் வாழ்க்கைக்கு மிகவும் தெளிவாக இருக்கும் என்று நான் உணர்கிறேன். அதை தான் உனக்கு உணர்த்துவேன். நீ இப்பொழுது எடுத்திருக்கும் இந்த முடிவு உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இருக்கும் நிலையை உருவாக்கும். அதனால் உன் வேலை உண்டு நீ உண்டு என்று இருக்கும் பொழுது உனக்கு எந்த தேவையில்லாத மனக்குழப்பமும் வராது. உன் வாழ்க்கையில் தனிப்பட்ட உன் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை நீ நிச்சயமாக அதை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். ஆனால் நீ தேவையில்லாமல் அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறேன் என்று கடந்து வந்தாயே, அது அனாவசியம்தானே. அதனால்தான் உனக்கு இன்று புத்தி வந்திருக்கிறது. தேவையில்லாமல் போய் நாமும் நிம்மதி இழக்க வேண்டிய அவசியமில்லை. நம் குடும்பத்திற்காக பாடுபட்டால் போதும் என்று. யாருக்கும் நன்றி இல்லை. நன்றி இருப்பதற்காக நீ செய்தால் கூட அவர்கள் உணர்ந்து பார்க்க கூட இல்லை. உன்னால் என்ன ஆனது என்று தான் கேட்கிறார்கள். நானாக வாங்கினேன், நானாக செய்தேன், இப்படித்தான் சொல்கிறார்கள். அதனால் இனியாவது உனக்கு புத்தி கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். மிகவும் அழகான முடிவை எடுத்திருக்கிறாய். இந்த வாராகி மிகவும் ரசிக்கிறாள். உன்னுடைய முடிவானது மிகவும் அழகாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பிரச்சனைக்குள் மாட்டி தவிப்பதை விட அந்த பிரச்சனையிலிருந்து அழகாக வெளியில் வருவதுதான் சிறப்பாக இருக்கும். அதை நீ இப்பொழுதுதான் செய்ய போகிறாய். நிச்சயமாக அது நல்ல விதமான முடிவாக இருக்கும். கவலைப்படாமல் நீ எதையும் பற்றி யோசிக்காமல் தீர்க்கமான இந்த முடிவை எடு. முடிவை எடுத்த பிறகு பரவாயில்லை என்று நினைத்துவிட்டு எதிலாவது மாட்டிக்கொண்டால் அதற்கு இந்த வாராகி பொறுப்பாக மாட்டாள். அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தன் குழந்தைகளை காப்பாற்றும் இடத்தில்தான் வாராகி இருப்பாள். ஆனால் அதற்காக அவர்கள் தெரிந்தே தவறுகளை செய்யும் பொழுது அதை அவர்கள் கடந்தே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதுபோல் ஆகிவிடாமல் இனி புத்திசாலித்தனமாக நீ எடுக்கும் முடிவானது உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய நிச்சயம் உதவியாக இருக்கும். அதனால் பிறருடைய எந்த செயலுக்குள்ளும் மாட்டிக்கொள்ளாமல் நீ உன்னுடைய வேலையை சரியாக பார்ப்பதாக இருந்தால் இந்த முடிவை நல்ல விதமாக எடு. உன்னுடன் இருப்பவர்கள் சொன்ன அறிவுரைகளை கூட இதுவரை நீ காதில் கேட்டுக்கொள்ளவில்லை. இப்பொழுது நீ பட்ட பிறகுதான் இந்த முடிவை எடுத்திருக்கிறாய். இதிலிருந்து பின்வாங்காதே. ஏனென்றால் இப்பொழுது உன்னுடைய அனுபவத்தில் வந்த முடிவானது தீர்க்கமாக இருக்கும்.
அப்படிப்பட்ட அந்த முடிவிலிருந்து நீ பின்வாங்கினால் தோற்றுவிடுவாய், தோற்றுவிட்டதாகவே ஆகிவிடும். அதனாலே நீ எதை பற்றியும் யோசிக்காமல் சரியான முடிவு எடுத்திருப்பதாக நினைத்து தேவையில்லாதவர்களை ஒதுக்கிவிட்டு உன்னுடைய சிறப்பான வாழ்க்கைக்குள் வா. உன் குடும்பத்தை பார், நிம்மதியாக இரு. உனக்கு எதை தேவையோ அதை நீயே நல்ல முடிவாக எடுத்து செய்து பார். மிகவும் அழகாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் இருக்காது. மன உளைச்சல் என்பதை விட்டு விலகிவிட்டு நல்ல விதமான முடிவை எடுக்கலாம். அதனால்தான் உனக்கு சொல்கிறேன், இந்த வாராகியின் உதவியுடனும் வாராகியின் துணையுடனும் இந்த முடிவை நீ சிறப்பாக எடு. நிச்சயமாக உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். ஒரு அமைதிதான் வாழ்க்கைக்கு முக்கியம். அந்த அமைதியை நீ தேடி போகும் பொழுது அதற்கு தீர்க்கமான முடிவாக இருக்க வேண்டும். இன்று ஒரு பேச்சும் நாளை ஒரு பேச்சுமாக இருக்கக்கூடாது. அதை முதலில் நினைத்து முடிவெடுத்துக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி ஆசீர்வதிக்கிறேன். நீ எடுக்கும் இந்த முடிவில் வாராகியும் இருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரையும் ஒதுக்கி வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் தேவையில்லாதவர்கள் விஷயத்தில் தேவையில்லாத நேரத்தில் மாட்டிக்கொண்டு தக்க சமயம் பார்த்து தேவையில்லாத குழப்பங்களிலிருந்து விடுபட முடியாமல் நீ தவிக்கும் பொழுது இந்த வாராகியும் என்ன செய்வது, இந்த பெண் மாட்டிக்கொண்டாளே என்று தவிக்க வேண்டியிருக்கிறது. நல்ல விஷயத்தை செய்யும் பொழுது இறைவன் நல்லவர்கள் பக்கத்தில் தான் இருக்க வேண்டும். அதுபோலதான் இந்த வாராகி உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ எடுத்திருக்கும் இந்த முடிவுக்கு வாராகி துணை இருந்து உன்னை காப்பாற்றுவாள். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன் குடும்பத்தை பார்த்து நிம்மதியாக இரு. உனக்கு உன் குடும்பத்தையே சுற்றி சுற்றி இந்த வாராகி வந்து உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். நீ எடுத்திருக்கும் இந்த முடிவுக்குள் இருந்து உனக்கு நல்லது செய்வேன். தேவையில்லாமல் எதையாவது செய்து திரும்பவும் மாட்டிக்கொள்ளாமல் நிம்மதியாக வெளியில் வா. உனக்கு நல்ல காலம் இருக்கிறது. நல்லதே நடக்கும் என்று இந்த வாராகி வாழ்த்துகிறேன். அதைவிட உனக்கு வேறென்ன வேண்டும்? என்றுமே இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். ஜெய் வாராகி.